என்னதான் ஹை லெவலில் செக்யூரிட்டி சிஸ்டம் போட்டு வச்சிருந்தாலும் சில ஜகஜால திருடனுங்க ஈஸியாக லாக்கரை உடச்சி கைவரிசையை காட்டிட்டு போயிடுறானுங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய திருடனுங்க எதுக்குமே யூஸ் ஆகாத சில பொருட்களை திருடுறதுக்கு மட்டமான பிளானை போட்டு வந்து போலீஸ் கிட்ட சிக்கி சின்ன பின்னமாயிருக்கானுங்க. பொதுவாகவே திருட போற எல்லாருமே மணி ஹெய்ஸ்ட்ல வர ப்ரொஃபசர் மாதிரி பிளான் போடுறது இல்ல. ஒரு படத்துல வடிவேல் திருடிட்டு திருடின வீட்டில் மிளகாப்பொடி போட்டு வர சொன்னா திருடின வீட்டில இருந்து வடிவேல் வீடு வரைக்குமே மிளகாப்பொடி போட்டு வர மாதிரி காட்டியிருப்பாங்க. அதை விட முட்டாள்தனமா திருடி மாட்டிக்கிட்ட சில முட்டாள் திருடர்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களை யோசிக்க வைக்கும். ஏன்னா ஒவ்வொரு திருடனும் அந்த அளவுக்கு பிளானை போட்டு வச்சிருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். பொதுவாகவே பெரும்பாலான திருடனுங்க நைட் திருட போகும்போது திருடுற வீட்டில் எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் தான் உள்ள இறங்குவாங்க. அதே பிளான்ல தான் அமெரிக்காவை சேர்ந்த மார்க் ஸ்மித்துங்கிற இந்த திருடன் ஒரு 2007 ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான். போகும்போது சின்னதாக சரக்கு சாப்பிட்டு போயிருக்கான். உள்ள போனவனுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஏன்னா உள்ள போன டைம்ல வீட்டில் இருந்தவங்க எல்லாம் தூங்காம இருந்திருக்காங்க. இப்பதான் ஸ்மித்துக்கு ஒரு ஐடியா வருது. சரி, அவங்க தூங்குற வரைக்கும் நம்ம லைட்டா ஒரு தூக்கத்தை போடலாம்னு அந்த வீட்லயே ஒரு மறைவா படுத்து தூங்கியிருக்கான். இது என்ன ஆகி போச்சுன்னா அந்த வீட்டுக்காரங்க காலையில எந்திரிக்கிற வரைக்குமே இவன் தூங்கிட்டு இருந்திருக்கான். ஸ்மித்தை பார்த்த வீட்டு ஓனர் போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காரு. உடனே அங்க வந்த போலீஸ் ஸ்மித்தோட தூக்கம் கலையாம ஸ்மித் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. கடைசியா ஸ்மித் கண்ணை திறந்து பார்க்கும்போது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்கான். அப்புறம் என்னாச்சு, அப்புறம் போலீஸ் ஸ்மித்தோட தூக்கத்தை தெளிய வச்சு அவங்க ஸ்டைல டீ காஃபி உபசரிப்பெல்லாம் பண்ணி ஸ்மித்தை அனுப்பி விட்டுருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு வேலையை செய்ய போனா வேலையை மட்டும் செய்யணும், அதை விட்டுட்டு தூங்குனா இப்படிதான் அசிங்கப்பட்டு அடி வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஆஸ்திரேலியா வச்சிருந்த கிளாஸ்ங்கிற திருடன் பக்காவா ஒரு பிளானை போட்டு பேங்க்ல கொள்ளையடிக்கிறதுக்கு போயிருக்கான். இந்த திருடன் என்ன பண்ணனு பாக்குறதுக்கு முன்னாடி கவுண்டமணியோட இந்த காமெடியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப கன்னோட உள்ள போன கிளாஸ் எல்லாரையும் மிரட்டி ஒரு பக்கம் நிக்க வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா பேங்க் மேனேஜர் கிட்ட போயிருக்கான். அங்க போய் பேங்க் மேனேஜர் கிட்ட எல்லா பணத்தையும் உடனே பேக்ல நிரப்புன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த பேங்க் மேனேஜர் எங்க கிட்ட பேக் இல்ல, நீ எது கொண்டு வரலையான்னு கேட்டிருக்காரு. அப்ப கிளாஸ் கொடுக்குறான் பாருங்க ஒரு பதில், நீ என்ன பைத்தியமா, இது ரியல் கன்னுன்னு சொல்லி சுட்டு காட்டியிருக்கான். அப்பதான் பேங்க் மேனேஜருக்கு தெரிஞ்சிருக்கு வந்த பைப்புள்ளைக்கு காது கேட்காதுன்னு. உடனே உஷாரான பேங்க் மேனேஜர் எமர்ஜென்சி அலாரத்தை அழுத்தி விட்டுருக்காரு. இப்ப அங்க வந்த போலீஸ் கிளாஸை கைது பண்ணி அவனோட காதுக்கு லத்தியை வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஜோ மில்லர், மேத்யூ மிக்கேங்கிற திருடனுங்க ஒரு வீட்டுக்குள்ள திருட போயிருக்கானுங்க. போனவனுங்க ஃபேஸ் மாஸ்க் போட்டு போகாம ஃபேஸ்ல மார்க்கரை வச்சு வரைஞ்சிட்டு போயிருக்கானுங்க. போன இடத்துல அவங்க ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. அதாவது இவங்க பிளான் படி அங்க இருக்கவங்க எல்லாம் மிரட்டி பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு வழியா நம்ம பிளான் சக்சஸ் ஆயிருச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டு பங்கை பிரிச்சிருக்காங்க. சரி, வேஷத்தை கலைச்சலான்னு முகத்தை கழுவி இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. ஏன்னா அவங்க வரைஞ்ச மார்க் எதுவுமே போகல. அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க போட்டது பர்மனன்ட் மார்க்கர்னு. அவனுக்கு கஷ்ட காலம் என்னதான் பண்ணியும் அந்த மார்க் மட்டும் போகவே இல்லை. கடைசியா பயந்து போன அவனுக்கு ரெண்டு பேரும் ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. இவங்க நடவடிக்கையில சந்தேகமான டாக்டர் உடனே போலீஸ்க்கு தகவல் சொல்லி விட்டுருக்காரு. அங்க வந்த போலீஸ் மாறுவேஷத்துல இருந்தவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் அவங்க கண்ணீராலேயே ஃபேஸ் மார்க் கரைய வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூசிலாந்தை சேர்ந்த மேகன்கிற 17 வயசு பையன் ஒரு காரை திருட போயிருக்கான். காருக்குள்ள போய் உட்காந்து காரை ஸ்டார்ட் பண்ணும்போது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு அது ஆட்டோமேட்டிக் காருங்கிறது. ஆஹா, இப்படி வந்து மாட்டிட்டோமேனு ஃபீல் பண்ணியிருக்கான் மேகன். ஏன்னா அவனுக்கு அப்ப அந்த வகை ஆட்டோமேட்டிக் கார்கள்லாம் ஓட்ட தெரியாம இருந்திருக்கு. ஸோ வந்தது வந்துட்டோம், இனி சும்மா போகக்கூடாதுன்னு உள்ள இருக்க சில பொருட்களை திருடிட்டு வெளியே போறதுக்கு கார் டோரை திறக்க ட்ரை பண்ணியிருக்கான். இப்போ அவனுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. ஏன்னா இப்போ அந்த கார் ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்கு. சஸ்பீசியஸ் ஆக்டிவிட்டினால கார் டோர் ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆயிருக்கு. இனி கார் ஓனர் வந்து தான் ஓப்பன் பண்ண முடியும். இப்போ பயந்து போன மேகன் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்கறா. பட் கார் டோரை மட்டும் ஓப்பன் பண்ண முடியல. கடைசியா ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா சோறு தண்ணி இல்லாம காருக்குள்ள மயங்கி கிடந்த மேகனை போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க.
இதுல என்ன ஒரு விஷயம்னா காரை திருடுறதுக்கு போயிருக்கா, பட் அவனுக்கு கார் ஓட்டுறதுக்கு தெரியாது. இதே மாதிரி ஒரு கதையை வச்சு தான் 2019 4x4 ஒரு மூவி எடுத்திருக்காங்க. ஒரு திருடனை பார்த்து பரிதாபப்படுற அளவுக்கு அவன் காருக்குள்ள கஷ்டப்பட்டிருப்பான். ஃப்ரீ டைம் கிடைச்ச அந்த படத்தை பாருங்க. Movie name 4x4. Next இங்கிலாந்தை சேர்ந்த ஜேனுங்கிற ஒருத்தர் என்னதான் உழைச்சாலும் பெருசா வருமானமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி திருடலான்னு முடிவெடுத்திருக்கான். இதுக்காக ஒரு வயசான தம்பதி குடியிருக்க வீட்டை செலக்ட் பண்ணி ஆட்டோவை போடுறதுக்கு ரெடியா இருக்கான். இப்போ பிளான் என்னன்னா நைட் அவங்க எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் வீட்டோட சிம்னி வெளியே உள்ள இறங்கி அவங்க எதிர்பாராத டைம்ல கத்தியை காட்டி மிரட்டி அவங்க கிட்ட இருக்க பணத்தை எல்லாம் வாங்கிட்டு சிம்னி வெளியாவே வெளியே வர்றது. ஒருவேளை மாட்டினா கூட வயசானவங்க தானே ஈஸியா தப்பிச்சிடலாம்னு நினைச்சிருக்கான். நெக்ஸ்ட் பிளான் படி அவங்க எல்லாருமே தூங்குற வரைக்கும் வீட்டுக்கு வெளியவே மறைமுகமா காத்திருந்திருக்கான். சரி, பிளானை செயல்படுத்த வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சிம்னிக்குள்ள இறங்குறதுக்கு ரெடியா இருக்கான். இந்த இடத்துல தான் அவனுக்கு மூளை இல்லைங்கிறத நிரூபிச்சிருக்கான். சிம்னிக்குள்ள காலை விட்டு நேரா இறங்காம தலையை முதல்ல விட்டு தலைகீழ இறங்கியிருக்கான். இப்ப நீங்க நினைக்கிற மாதிரியே தலைகீழா போய் சிக்கியிருக்கான். இதனால அவனால திரும்ப மேலே ஏற முடியல, வீட்டுக்குள்ளேயும் போக முடியல. கொஞ்ச நேரம் தப்பிக்க ட்ரை பண்ண ஜேன் இனி இது வேலைக்காவதுன்னு சொல்லி கத்தி கூப்பாடு போட்டு அந்த வீட்டுல இருக்கவங்க கிட்டே உதவி கேட்டிருக்கான். ஜேன் இந்த நிலைமையில பார்த்து அந்த வயசான தம்பதி போலீஸ்க்கு உடனே தகவல் கொடுத்திருக்காங்க. கடைசியா 3.5 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா ஜேனை போலீஸ் வெளியே எடுத்து உள்ள போட்டிருக்காங்க. அதாவது சிம்னில இருந்து வெளியே எடுத்து ஜெயிலுக்குள்ள போட்டிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, திருடுறக்கே லாய்க்கு இல்லாம திருட போனா இப்படி தலைகீழா சிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் ஜோகன்ஸ்பர்க்கை சேர்ந்த ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ள கள்ளசாவி போட்டு உள்ள போய் திருடிட்டு இருந்திருக்கான். அவன் திருடிட்டு இருக்கும்போது இடையில வீட்டு ஓனர் வந்திருக்காரு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த அந்த திருடன் பெட்ரூம்குள்ள போய் கட்டலுக்கு கீழே ஒளிஞ்சிருக்கான். வீட்டுக்குள்ள வந்த அந்த வீட்டோட ஓனர் வீடு காலையில ஒரு மாதிரி இருந்தது, இப்போ ஒரு மாதிரி இருக்குங்கிற டவுட்டோட பெட்ரூம்குள்ள போயிருக்காரு. பெட்ரூம்குள்ள போன உடனே கண்டுபிடிச்சிடுறாரு உள்ள திருடன் இருக்கான்னு. ஏன்னா அந்த திருடன் ஒளிஞ்சிருந்த லட்சணம் அப்படி. சைஸ் கொஞ்சம் பெருசா இருந்தனால அந்த திருடனோட தொப்பை கட்டலுக்கு வெளியே தள்ளிட்டு இருந்திருக்கு. இதை கவனிச்ச அந்த வீட்டோட ஓனர் பெருசா ரியாக்ட் பண்ணாம சன்னமா வெளியே வந்து போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காரு. இப்போ அந்த திருடன் என்ன நினைச்சிருக்கானா, வீட்டோட வெளியே போயிட்டா மேற்கொண்டு கொஞ்சம் திருடிட்டு போயிடலான்னு அங்கேயே மறைஞ்சு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். இப்போ அவன் எதிர்பாராத டைம்ல உள்ள வந்த போலீஸ் அந்த திருடனோட தொப்பையிலேயே ஒரு கிக்க விட்டு வெளியே வர வச்சிருக்காங்க. வெளியே வந்த அந்த திருடனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. கிடைச்சதோட ஓடாம மேற்கொண்டு திருடலான்னு பேராசையோட வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த திருடனுக்கு கடைசியில பெரிய ஆப்புதான் கிடைச்சது. என்ன இருந்தாலும் அந்த திருடன் திருட போறதுக்கு முன்னாடி தன்னோட தொப்பையை குறைச்சிருக்கலாம். கடைசியா மோஸ்ட்லி அமெரிக்கா வச்சிருந்த மோஸ்ட்லியும் டெரிக்கும் ரொம்ப நாளாவே நண்பர்களா இருந்திருக்காங்க. ஆனா டெரிக் ஒரு திருட்டு தொழில் பண்றவன். அடிக்கடி திருடிட்டு ஜெயிலுக்கு போறத வழக்கமா வச்சிருந்திருக்கான். என்னதான் அடிக்கடி ஜெயிலுக்கு போனாலும் நிறைய திருடி செழிப்பா வாழ்ந்துட்டு வந்திருக்கான். இதனால வெறுப்பான அவனோட ஃப்ரெண்ட் மோஸ்ட்லி தானும் திருடலான்னு முடிவு பண்றான். திருடுறதுக்கு சும்மா போனா சுத்து போட்டு சுழுக்கெடுத்துருவாங்கன்னு பக்கத்துல ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷாப்ல போய் கை காசு போட்டு ஒரு பேஸ்பால் பேட் வாங்கியிருக்கான். இப்போ உள்ளூர்ல திருடினா சரி வராதுன்னு டவுனுக்கு வெளியே போய் ஒரு கடைக்குள் நுழைஞ்சிருக்கான் மோஸ்ட்லி. உள்ள போய் பேஸ்பால் பேட்டை காட்டி அந்த கடையில் இருக்கவங்க கிட்ட எல்லாம் பணத்தை வெளியிடுங்கன்னு சொல்லி மிரட்டியிருக்கான். உடனே அந்த கடையோட மேனேஜர் அந்த கடையில சேல்ஸுக்கு வச்சிருந்த ஒரு பொருள் எடுத்து காட்டியிருக்காரு. அந்த பொருளை பார்த்த உடனே மோஸ்ட்லி அவன் கொண்டு வந்த பேஸ்பால் பேட்டை கீழே போட்டுட்டு துண்டக்கான துணியை கடன் ஓடி இருக்கான். ஏன்னா மோஸ்ட்லி பேஸ்பால் பேட்டை எடுத்துட்டு திருடு போனது ஒரு கன் ஷாப். இப்போ நம்ம பார்த்ததுல யாரோட திருட்டு நல்லா இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ தொடர்ச்சியா பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனை மறக்காம ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.